மானை தேடி வந்தேன் பாரம்மா, குறி மாறாமல் எங்கு வந்தேன் கேளம்மா. மானை அழகு மானை அன்பு மானை வள்ளி மானை தேடி வந்தேன் பாரம்மா, குறி மாறாமல் இங்கு வந்தேன் கேளம்மா. மண்ணில் மானிதை போல் ஏதம்மா, மாறாத பசுமை கொண்ட மானம்மா. காடெல்லாம் தேடி வந்தேன் இந்த மானை தேடியே,
தேடி வந்தேன்
காடெல்லாம் ஓடி வந்தேன் இந்த மானை தேடியே. ஓடியே வந்ததம்மா இந்த வனம் நாடியே, ஓடியே வந்ததம்மா இந்த வனம் நாடியே. ஓடி வந்ததை பிடிக்க நாடி வந்த வேட நான்,
வந்த மாமடைக்காடு வந்த வேடனான்
ஓடி வந்ததை பிடிக்க நாடி வந்த வேட நான். குறுகினேல் தான் மான் இங்குதான்,
ம் ம்.
குறுகினேல் தான் மான் இங்குதான். மானை ஆகா என் ஆசை நிறைவேறுமா, கடலலை போல மறைந்து போக நேருமா. அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போகுமா.
ஆளுக்கு சந்தேகம் ஆளுக்கு இல்ல, உங்களுக்கு.
முல்லை மலர் மேலே முற்றும் வண்டு போலே,
முல்லை மலர் மேலே முதல் போலே.
அழகே உருவான மானை நான் விடுவதா. அழகே அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், மான் என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன்.
உன்னாசை நிறைவேறுமா என் தோழழியும் சொல்லையா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
நடக்கும் அழகே உருவான மானை நான் விடுவதா. அழகே பெண்ணே பெண்ணே
சொல்லுங்க சொல்லுங்க.
உன்னாசை நானும் மறப்பதில்லை கண்ணே, உன் நம்பெண் உறுதி சொல்லை. அடி ரூப சித்திரமாமரக்கிளியே உனக்கு ஒரு வாசகத்தை நான் உரைத்திட நாடி நிற்பதனால் அன்பினால் இன்பமாய் இங்கே வா.
ஆஹா ஓஹோ, எங்கே? இல்ல.
அழகே உருவான மானை நான் விடுவதா, அகமே தோன்றேன் அதனாலே. முகமே நிலவாக ஒளி வீசும் பெண்ணை போல் மானை நான் அடையத்தானே. எனது ஆனந்தமே அழியா செல்வமே, நமது ஆனந்தமே அழியா செல்வமே, ஆறுயிரே மான் எனக்கு சொந்தமே.
ம் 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 ம்
ஆறுயிரே மான் எனக்கு சொந்தமே. மானை ஈருடல் ஓர் உயிராய் வாழுவோம், சுகமாறாத என்ப உலகை ஆளுவோம். நாம் ஈருடல் ஓர் உயிராய் வாழுவோம், சுகமாறாத என்ப உலகை ஆளுவோம். ஆறு எழுத்து மந்திரத்தை ஓர் எழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறு எழுத்தில் ஈரெழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டி நான் படிக்க வந்திருக்க குட்டி.
ம்
கம்பனுக்கு எதிரான கால் எழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டி நான் படிக்க வந்திருக்க குட்டி.
ம் குட்டி அப்படியா?
அதனால் நீங்கள் எப்படி இருக்கணும்னா 7 5 மை போல் இல்லாமல் 8 5 மைல் போல் செயல்பட்டு உடனே அர்த்தம் முடிக்கணும்.
ஆ சரி. ஓ,
கழுகுமாமலை சொந்தக்காரன் நான்.
சொந்தக்காரவங்க
தந்தையின் பேர் எந்த விடன், தாயின் பேர் பந்தவன் வச்சு எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலமேனிவிடன். அம்மான் எனக்கு இரண்டு பெண்மான் குட்டியை உருவாக்கி அதில் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மணமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டி அடைந்தனக்கு
பார்த்து பார்த்து பார்த்து.
இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற ஒரு நானும் வந்தேன்.
பச்சை மிளகா எதுவும் கடிச்சிட்டீங்களா?
ரசித்து சொல்றது.
ரசிச்சா?
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
இதுக்கு பேர் தான் ரசனையா?
அருமையா இருந்துச்சியா? கடை பேர் என்ன? அந்த சீனி.
தேவாமிர்தம் மாதிரி.
இந்த அதில் முக்கியமாக எதை சொல்லணும்னா உணவு சுவையாக இருந்துச்சுங்கிறத விட அவங்க பரிமாறிய விதம் அதுதான் முக்கியம்.
அப்படியா? ம்
என்னத்தையோ போட்டு வச்சா தின்னுட்டு போகும். இந்த வீட்டுக்காரம்மா பக்கத்து வீட்டுக்காரம்மாட்ட உங்கள் வீட்டுக்காரர் என்ன பிடிக்கும், அது எதை போட்டாலும் திங்கும் அப்படின்னா என்ன?
ம் சரி. என்ன மாடா எது ஓட்டாண்டிங்க?
அந்த அம்மா மேலே தப்பு இல்லை.
ஆ
வீட்டுக்காரரு சாப்பிடும்போது ஆகா இன்னைக்கு என்ன தக்காளி சோறு இவ்வளோ அருமையாக பண்ணியிருக்க அப்படின்னு பார்த்தா அது கடைசியில் புளிச்சோறு.
பத்தியல? ம் பாருங்க. ஆ ம்
அப்பா ரசனை எப்படி இருந்திருக்கு, அந்த அம்மா எப்படி சமைச்சிருக்கு, புளியே ஊத்தாம
அது சமைச்சது புளிச்சோறு, தக்காளி சோறு.
அந்த ரசிச்சு பெருமையா சொல்லும் பொழுது அவங்க அந்த சமைக்கிற அவங்க அது அலுப்பே தெரியாது.
சரிங்க.
அடடா என்ன இன்னைக்கு இவ்வளோ பிரமாதமா இருக்க இட்லி அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ
ஏய் என்னடி இப்படி கல்லு மாதிரி இருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏய் சோத்துல குழம்புல உப்பே இல்லை அப்படி சொல்ல வேண்டியதில்லை. ஏம்மா உப்பு எடுத்துட்டு வாம்மா, கொஞ்சம் உப்பு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
அன்பால அன்பால.
அதுபோல் அந்த சொல்கிற விதம்னு இருக்குது.
ம்
இப்போ இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த வாய் நன்றி கெட்ட வாய்.
ஆமாம்
ஒரு சில நேரம் புகழ்ந்து சொல்ல, ஒரு சில நேரம் இன்னும் சரியில்லைப்பா அப்படின்ட்டுவாங்க. அது ஆனால் வயிறு இருக்கு பற்றிலா, அது நன்றி உள்ளது.
ஆமாம். ம்
எல்லா வேலைக்கும் போகிறவங்களுக்கெல்லாம் வேலை முடிஞ்சோன்னே தான் சாப்பாடு போடுவாங்க.
சரி.
எந்த வேலைக்குமே.
ம்
நமக்கு மட்டும்தான் சோறு போட்டு அதுக்கப்புறம் வேலையை செய்ய சொல்கிறது.
ஏன்னா ஆரம்பிக்கிற நேரம் அப்படி.
ஏன்னா இல்லை இல்லை, இந்த வயிறு போய் சாப்பாடு உள்ளே விழுந்தோன்னே வயிறு குழுந்தோன்னே இந்த வயிறு வாழ்த்துமா.
ம் ம்
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அந்த அன்னம் உள்ளே போனோன்னு வாழ்த்துமா. இப்போ நான் என்ன சொல்கிறேன், எதுக்கு சொல்ல வரேன்னா, அதுபோல இந்த மான்குட்டி ஏன்ட்ட கொடுத்தீங்கன்னா வயிறு நிறைஞ்சா வயிறு வாழ்த்தும்.
சொல்லுங்க. ஆ கொடுக்கலாம் முடியாது. ஆ சரி.
இந்த மான் குட்டியை கொடுத்தீங்கன்னா எனக்கு இன்னொரு பசி தீரும்,
என்ன பசி? மனசு நிறையுது, மனதார வாழ்த்துறேன்னு சொல்லுங்க.
உடற்பசி. அப்போ எது வாழ்த்தும்?
இல்லை இன்னொரு பசின்றீங்களே, அது என்ன பசி?
எங்க வயிற்று பசி வேற, உடற்பசி வேற, அறிவு பசி வேற.
ஆமா, நீங்க நீங்க வயிற்று பசி சொல்றீங்களா இல்ல உடல் பசி இல்லைன்னா அறிவு பசி சொல்றீங்க?
அறிவு பசி, அறிவு பசிக்கு இந்த மான்குட்டி எனக்கு வேணும்.
அப்படியா? சில பேர் சொல்லுவாங்க, என்னமோ ஊராம்புட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படின்பாங்க. காரணம் என்னன்னா, ஏன்னா கிளி போல பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி எடுக்கிற கூட்டம் தானே, அதுவும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. பெண்டாட்டி என்பவள் கிளி போல அப்படின்னா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பா. ஏங்க இங்க வாங்க, இதை செய்யாதீங்க, அப்படி இருக்கணும், குடும்பத்தில் குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும், இதை எதிர்த்து வாழ்றதா வாழ்க்கை அப்படின்னு ஒரு பெண்ணு சொல்லிட்டே இருப்பா, பெண்டாட்டி சொல்லுவா. அதனாலதான் ஆவதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே அப்படின்னாங்க. அப்ப இந்த பெண்ணாகப்பட்டவ கிளி போல கட்டிய மனைவி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாளாம் ஒரு விஷயத்த, நல்லது. ஆனா அந்த குரங்கு என்று சொல்லக்கூடியது ஒரு இடத்துல நிலையா இருக்காதுங்க. அது போலதான் மத்ததும் இடம் விட்டு இடம் விட்டு தாவும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். ஆனா இந்த இடத்துட்ட ஊராம்புட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே பாருங்க, சமைக்க தெரியலனாலும் கல்யாணம் ஆன புதுசுல ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்லுவாங்கல்ல, மொத்தம் 90 நாள்ல மனிதனுடைய வாழ்க்கையே முடியுது. அந்த ஆசை 60 மோகம் 30 முடிஞ்ச மறு நிமிஷத்துல இருந்து பொண்டாட்டி ஒரு பெரிய ஆறே முக்காலும் அரையங்காலுமா தான் தெரிவா.
நீங்க தப்பா சொல்றீங்க,
இல்ல இல்ல இருங்க நான் சொல்லிடுறேன், ஆறே முக்காலும் அரையங்காலுமா தான் தெரிவா. ஆனாலும் அந்த திருமணமான புதுசுல தான் வீட்டுல நெய் இல்ல, பக்கத்து வீட்டுல இரவல் வாங்கிட்டு வந்து தன் கணவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தா கூட, ஏம்மா இந்த நெய் ரொம்ப அழகா, அதாவது நல்ல சுவையா இருக்கே, இது ஏதுன்னு கேட்டா பொண்டாட்டி சொல்லுவா, ஏங்க நம்ம வீட்டுல தீந்து வச்சு நீங்க சாப்பிடணுமே அப்படின்றதுக்காக பக்கத்து வீட்டுல இரவல் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. உடனே மத்தவங்களா இருந்தா திட்டுவாங்க, அடுத்த வீட்டுல எதுவும் வாங்கக்கூடாதுன்னு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஊராம்புட்டு நெய்யா இருந்தாலும் அது என் பொண்டாட்டி கைப்பற்றுச்சுன்னா அடடடடடடா அதோட ருசியே தனிதான் அப்படின்பாரா.
அதுதான் பாசம்.
ஆமா, ஆனாலும் இன்னொன்னு இருக்கு தெரியுமா, ஆமா சுடுறது மல்லாக்க, அதுவும் சொல்ல போனா எனக்கு பொல்லாப்பேன்னு ஆன ஒரு பொண்டாட்டி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை, புருஷங்காரு பொண்டாட்டி அடிச்சு போட்டாரு, பொண்டாட்டி கோவத்துல இருக்க அடியை வாங்கிக்கிட்டு புருஷன் இவளை அடிச்சு போட்டு நான் போறேன் வேலைக்குன்னு கிளம்பி போயிட்டாரு. மாலை நேரத்துல வந்தாரு, சரி பசி தாங்க முடியலையே, தான் மனைவி அடியை வாங்கினாலும் சரி சமைச்சு வச்சிருப்பாளே அப்படின்னு போய் பாக்குறாரு. வீட்டுக்குள்ள அடுப்பறையில எந்த சமையலும் சமைக்கல, அப்படி அப்படியே கிடந்துச்சு. என்னடா செய்யறது, பசி வேற வைத்த கிள்ளுதேன்னு சொல்லி வெளியில வர்றாரு. பொண்டாட்டி ஒரு திண்ணையில உட்காந்துருக்கா. பொண்டாட்டி புருஷனை பார்த்துட்டு அப்படின்னா, புருஷன் போய் மத்த ஒரு திண்ணையில உட்கார்ந்தாரு. மத்த ஒரு திண்ணையில உட்காரும் போது ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்க, பாத்துக்கிட்டு பேசல. புருஷனுக்கு பசி தாங்கல, பசி ருசி அறியுமா? அறியாது இல்லையா? அப்ப என்னடா செய்யறதுன்னு சுத்தி முத்தியும் பார்க்கும்போது அந்த பக்கமா ஒரு ஆமை ஒண்ணு ஊறி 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 வருது. ஆமை வேகமா போகாது, ஊறி ஊறி வருது. ஊறி வரும் பொழுது புருஷன் பாக்குறாரு, ஆஹா நம்ம அதாவது பசி ருசி அறியாது, இந்த ஆமையை சுட்டு இன்னைக்கு தின்னு நம்ம பசியை போக்கிக்கலாமேன்னு சொல்லி என்ன பண்றாரு, விறகெல்லாம் எடுக்கிறாரு. விறகெல்லாம் எடுத்து தீ மூட்டி ஆமையை எடுத்து அதுக்குள்ள போட்டார்.
எதுக்கு
அந்த பசி சாப்பாட்டுக்காக கேளுங்க, அட கேளுங்க, இங்க கதையில ஆமை சாப்பிட்றான்.
ஆமையை சாப்பிட்றதா? ஏங்க ஆமை யாருடைய அவதாரம்?
ஏன் சாப்பிடுறது இல்லையா?
மகாசுனுடைய அவதாரம்.
மகாவிஷ்ணுடைய அவதாரம் தான்.
கூர்ம அவதாரம், வராக அவதாரம்னு எடுத்தாரு.
ஏன் மச்ச அவதாரம் மீன் தான் மகாவிஷ்ணு எடுத்திருக்காரு, ஏன் மீன் தின்றோம் கேட்க வேண்டியதானே?
யார் சாப்பிடு?
மொத அவதாரமே மச்சம் மீன் அவதாரம் தானே, அப்ப ஏன் மீன் மட்டும் சாப்பிடலாமா?
அவர் இங்க பாருங்க, அவர் எடுத்த மீன் வேற. அந்த மீன் இப்ப இங்க எங்கேயுமே கிடைக்கிறது இல்ல.
அவர் எடுத்த ஆமையும் வேறதே, ஆனா இங்க இந்த ஆமை என்பது வேறதே. எல்லாம் நீங்க என்ன பேசுறது பெரிய பேச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்களா? அப்ப கேளுங்க, அட இருங்க, ஏன் ஆமை என்னட்ட பேசக்கூடாது?
ஆமையை போய் யாராவது சாப்பிடுவாங்களா?
அது ஆமை சாப்பிடுறவங்க இருக்காங்க, அது இந்த இடத்துல நான் பேச விரும்பல. விருப்பப்படுறவங்க எதையா சாப்பிடுறாங்க, உங்களுக்கு என்ன வலிக்குது?
விருப்ப மனது இருக்கு, சாப்பிடுறாங்க, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அப்ப ஆமையை தூக்கி நெருப்புக்குள்ள ஓடுறாரு. ஆமை சூடு தாங்க முடியாம குடு குடு குடுன்னு வெளியில வந்துருச்சு. என்னடா இது வெளியில வருதுன்னு மறுபடியும் ஆமையை தூக்கி நெருப்புக்குள்ள ஓட்டாரு.
என்னடாவா
திரும்ப ஆமை குடுன்னு வெளியே வந்துச்சு. அப்பதான் பொண்டாட்டி பார்த்தா, பாவி மனுஷா, என்னை அடிக்கிறதுனா உனக்கு முதல்ல அந்த கை வந்துடும், இதுக்கு என்ன செய்யலாம், இவருக்கு பசி போகணும், ஆமையும் சுடணும், இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்றத ஒரு பொண்டாட்டி சொன்னாலாம், ஆமை சுடுறது மல்லாக்க, அதுவும் சொல்ல போனா எனக்கு பொல்லாப்பேன்னாலாம். ஆமையை குப்புற போட்டோம் அப்படின்னா அது என்ன செய்யும், சூடு தாங்க முடியாம குடு குடு குடுன்னு வெளியில வரும். அப்ப மல்லாக்க போட்டா ஆமைனால திரும்ப முடியாது இல்லையா? அதனாலதான் சூட்சமமா சொன்ன பொண்டாட்டிமார்கள் இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்க. நீங்க என்ன இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க? மான் தேடி தானே வந்தீங்களா, பொம்பளை கும்பளை தேடி வந்தீங்களா? ஆமா. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா மான் பிடிக்கிறதுக்கு பல வகையான வழி இருக்கு. குழி வெட்டி பிடிக்கலாம்.
நீங்க என்ன அப்படி கேட்குறீங்களே, பொம்பளை தேடி வந்தீங்களா அது என்ன வார்த்தை?
ஆமாங்க, தேடி வந்தா மான் மாதிரியே பேச மாட்டீங்களே நீங்க.
நான் உங்களை கேட்குறேன்னு வச்சுங்க, நீங்கள் காவலுக்கு தான் இங்கே வந்தீங்களா இல்லை எதுவும் ஆம்பளை தேடி வந்தீங்களான்னு?
என்ன, நான் ரெண்டுமே தேடி வந்தேன்ருவேன்.
நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நீங்கள் அப்படி ஒரு நல்லவனை பளிச்சுன்னு இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க?
ஆமா, நல்ல வேணும் நம்மளா சொல்லிக்கப்படாது, 4 பேர் பார்த்து சொல்லணும்.
இந்த முகத்தை, என்னுடைய முகத்தை பார்த்து நீங்கள் பொம்பளை தேடி வந்தீங்களா அப்படின்னா அப்போ அது வந்து ஒரு அநாகரிகமான வார்த்தை இல்லையா?
குத்த உள்ள நெஞ்சுதான் குரு உருங்கணும். என்னாத்த குத்த உள்ள நெஞ்சுதான் குரு உருங்கணும். நான் பொம்பளை தேடி வந்தீங்களா நீங்க ஏன் தவற நினைக்கிறீங்க?
நான் பொம்பளை
பெத்தவளும் பெண்ணு, கட்டிக்கிட்டவளும் பெண்ணு, கூட பிறந்தவளும் பெண்ணு, பெத்த பிள்ளையும் பெண்ணு.
அப்படி இல்லை,
ஒருவேளை உங்க தாய் யாரையாவது தேடி வந்திருக்கலாம் இல்லையா?
அப்படி இல்லை, எல்லாம் பெண்ணுதான். ஆனால் அம்மா, அத்தை, சின்னம்மா, தங்கச்சி, பொண்டாட்டி, அக்கா எல்லாம் பொம்பளை தான். நீங்கள் அப்படின்னா அப்படி சொல்கிறீங்க ஏன்?
ஏன் என்ன பொம்பளைனா உங்களுக்கு என்ன கோவம் வருது?
இல்லை எல்லாமே இருங்க, எல்லாமே ஆம்பளை தான் எடுத்துக்க முடியுமா?
சரி, புள்ள கிள்ளைய தேடி வந்தீங்களான்னு கேட்பேன். எப்படி?
ஏன் அப்பா அப்பாங்கிறோம், அண்ணன் அண்ணங்கிறோம், மாமா மாமாங்கிறோம், அத்தான் அத்தான்ங்கிறோம், தம்பியை தம்பிங்கிறோம், அண்ணன் அண்ணங்கிறோம், எல்லாமே ஆம்பளை.
ம், அது உறவு மறாதேன், உறவு மறாதேன்.
நீங்கள் அப்படி
ஆனா ஆம்பளை ஆம்பளை தானே. அப்பா ஆம்பளைதான், அண்ணனும் ஆம்பளைதான், சித்தப்பனும் ஆம்பளைதான், பெரியப்பனும் ஆம்பளைதான்.
நீங்கள் முறைகட்டத்தனமாக பேசுறீங்க.
இது நீங்க முறை தவறி பேசுறீங்க.
நான் முறையோட பேசணும்னு பேசுகிறேன். ஆமை சொல்றது மல்லாக்கு, அதை சொன்னால் முல்லாப்புன்னு யார் தெரியுமா சொன்னது? முத முத பொண்டாட்டிக்கு யார் தெரியுமா சொன்னது?
பொண்டாட்டி சொன்னா. ம்
முத முத சொன்னதே தர்மன் தான்.
ம்
காட்டில் வனவாசத்தில் இருக்கும் பொழுது ஒருத்தன் பசியில போடுறான், பசி தாங்க முடியல, விட்டா அவன் செத்து போயிடுவான் போல இருக்கு.
சரி சரிங்க.
இங்கிட்டு ஆமைய இவன் எடுத்து போட்டு, நீங்க சொன்ன மாதிரி தான் குப்பரிக்கை போட்டு கொளுத்துறான், ஆமை நடக்குது.
குடுன்னு ஓடுது.
குப்பரிக்கை இப்ப தர்மன் சொல்லணும், சொல்லாட்டி அவன் அந்த ஆமையை சமைச்சாப்பிடாட்டி அவன் செத்து போயிடுவான், சொன்னா ஆமை செத்து போயிடும்.
ம் சரி. ம்,
ரெண்டு பேர்த்துல இவங்க தோதா பொண்டாட்டி சொல்லிச்சான் புத்திசாலியா, புருஷனுக்கு விவரம் இல்லையா, நாங்கெல்லாம் எத்தனையோ மல்லாக்க போட்டு சுட்டுருக்கோம், நீங்க என்னமோ
நீங்க மல்லாக்க ஓடு சுடுங்க, குப்புற ஓடு சுடுங்க, எனக்கு தேவையா?
பொம்பளை பிள்ளைய சொல்லிச்சா அதனால ஆண்களை வந்து அவங்க குறைச்சி சொல்றாங்களாம்.
மல்லாக்க போட்டு சுட்டி என்ன புண்ணியம்? கடைசியில கேட்கறது என்னட்ட தானே கேட்டு நிக்கிறிய மானு.
என்னன்னு
மல்லாக்க போடுறவரா இருந்தா தான் நேரம் போட்டு தூக்கிட்டு போயிருப்பீங்களே.
இப்போ எவ்வளோ நேரங்கிறீங்க?
என்னது முடியுமா?
எதுக்கு ஒரு நியாயமாக கேட்கறது எதுக்கு தெரியுமா? கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் கேட்கணும்.
கட்டின பொண்டாட்டி
அதிகாரம் பண்ணி ஏய் கொண்டாடி அதை, ஏம்மா ரொம்ப சிரமமாக இருக்குது, இந்த தோட்டம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கேட்கணும். நம்மளே வாங்கி போட்டுதான் அந்த சங்கிலியை கொடு, அதுதான் தர்மம், அதுதான் நீதி. இப்போ நீங்கள் சொல்கிறா பார்த்தா அப்படியா இருந்தால் நீங்கள் உள்ள நுழைய வேண்டியதானேங்கிற மாதிரி சொல்றீங்க.
எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்காங்க. ஆஹா, நான் பாடணும், நீங்க இல்ல.
கட்டுக்குள்ளமான மறைச்சு நொட்டங்காட்டும் தானே ஆட்டி வச்சு குத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன் இப்போ
கொஞ்சம் வாசிச்சீங்கன்னா விரல வெட்டி விடுவேன்.
சவுண்டே வரல.
என்ன வாய மூடுறீங்களா இல்லையா?
ஓட்ட உடசலு.
நல்ல மனுஷன் கேட்டு வாங்கலாம். ஆனா அதை விட நல்ல மனுஷன் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம பொண்டாட்டி தானே, நம்ம கஷ்டத்துக்காக நகையை வச்சா நம்ம பொண்டாட்டி எதுவும் சொல்ல மாட்டா அப்படின்னு நினைக்கிற ஆம்பளையில இருக்கு. அப்படி வாழ்ற பெண். ஆனா ஒரு விஷயத்தை கேளுங்க, அப்படிப்பட்ட ஆண்கள் இந்த உலகத்துல உண்டு. ஆனா பொண்டாட்டிக்கு தெரியாம பொண்டாட்டியோட நகையை எடுத்து களவாண்டு, அதுக்கு பேர் களவாணித்தனம், களவாண்டு வித்து குடிக்கிற ஆண்கள் இந்த உலகத்துல உண்டு. சரிங்களா? எல்லாரையும் நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது, எல்லாரையுமே கெட்டவங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட முடியாது. நான் எதுக்கு உங்களை பார்த்து பொம்பளை தேடி வந்தீங்களான்னு கேட்டேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
காட்டுக்குள்ள மான மறைச்சு
அதனால நீங்க தேடி வந்தது மானி இல்ல அப்படின்ற விஷயம் எனக்கு. ஏன்னா நான் பாடணுமா, அதை அடிக்கடி காட்டி கொடுக்குறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
நொட்டங்காட்டும் தானே
இவருக்கு அதுதான் வேலை, இவருக்கு அதுதான் வேலை.
அட்டி வச்சு குத்து பார்க்க
யாரா இருந்தாலுமே வெளியில காட்டி கொடுக்கறதுதான் வேலை. அப்படி காட்டி கொடுக்குற கடைசியில இவரே மாட்டிக்குவாரு.
மாட்டி வைக்க போறேன்னு போ.
அதனால சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்.
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்,
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். மான மான என்று நீர் வீண் வார்த்தையை மாறாமல் பேசி நிற்கிறீர், வீண் வார்த்தையை மாறாமல் பேசி நிற்கிறீர். சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்.
இருக்கணும்.
ஓடி போன மான பிடிக்க இவர் வந்தாரு, கட்டுக்கதை ஒரு மரத்தில் அவுத்து விட்டாரு.
ஆமா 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 ஆமா.
ஓடி போன மான பிடிக்க இவர் வந்தாரு, கட்டுக்கதை ஒரு மரத்தில் அவுத்து விட்டாரு. வட்டமிட்டு காவல் காக்கும் எங்கள் மனதிலே மானு வந்தது என்று ஆட்டம் போட்டு பாட்டு பாடுறேன். சொன்னா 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 கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். ஆயுதங்கள் ஏந்தி வேட்டையாடு முறையிலே கையா ஆட்டிக்கிட்டு வந்துட்டாரு, ஏதும் புரியலே.
என்னது
வேடுவரே உமக்கு இது நியாயமாகுமா?
உங்களுக்கு அது நியாயமாகுமா?
மனம் தேடி பார்க்க வருத்தமாகுமா?
நீட்டி
சொந்த புத்தி இருக்கணும்.
நீட்டி நெளிக்குது, நமது என்ன பாக்குது, காட்டி காட்டி மறைக்குது, காட்டி காட்டி மறைக்குது, காட்டிலே ஆட்டம் போட்டு ஆழ மயக்குது. சொல்லும் பொருளும் ஒன்றா சேர்ந்த சுருதி படிக்கல, சோம்பேறி போல் தட்டி கழுத்து எதையா பேசுது.
ஆமா ஆமா.
சொல்லும் பொருளும் ஒன்றா சேர்ந்த சுருதி படிக்கல, சோம்பேறி போல் தட்டி கழுத்து எதையுமே ஆதாரங்கள் கேட்டதற்கு மொழியா முழிக்கிற,
மொழியா முளைக்கிறேன்.
ஆதாரங்கள் கேட்டதற்கு மொழியா முழிக்கிற. அப்ப மாட்டேன் சொத்தமான உள்ள ஏன் சொத்து எனக்காக பிறந்தது.
நீங்க தேடி வந்த மான் இந்த இடத்துல இல்ல. மான் தேடி வந்தீங்கன்னா மான் பிடிக்க பல வகையான வழி இருக்கு. குழி வெட்டி பிடிக்கலாம், வளவிரிச்சு பிடிக்கலாம். அவன் சிரிச்சான், நீங்க பாக்கல பேசாம இருங்க. சிலை தொடுத்து பிடிக்கலாம், கனை தொடுத்து கூட மானை பிடிக்கலாம்.
மனசுதான் காரணம். பாருங்க,
நீங்க இப்படி எதுலயுமே பிடிக்காம ஏன் என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல.
மனசுதான் காரணம், மனசுதான் காரணம்.
எல்லாத்துக்கும் பொறுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. ஆமா,
மனசு செம்மையா இருந்துச்சுன்னா பேசுற வார்த்தை செம்மையா தெரியும்.
தேடி வந்த மான் இல்ல, குழி வெட்டி பிடிக்கலாம், வளவிரிச்சு பிடிக்கலாம், சிலை வைத்து பிடிக்கலாம், கனை தொடுத்து பிடிக்கலாம். ஏன் நீங்க இதெல்லாம் பிடிக்கல அப்படின்ற விஷயத்த நான் கேட்கிறேன். அதாவது நீங்க பதில் சொல்லணும், அவ்வளவுதான்.
கணை தொடுத்தால் காயம் பட்டுவிடும். கண்ணில வச்சோம்னா கழுத்து எரியிரும். குழி வெட்டினா கையால் அடிபட்டு போயிடும், கண்ணுக்கு பாய்ச்சிரும், மூக்கு பாய்ச்சிரும், உடம்புல காயம் பட்டுரும். இதை கையால் பிடிக்கிறதுனா எந்த சேதமும் இல்லாம மெதுவா பிடிச்சிடலாம். அப்ப ஏன் கணை தொடுக்கல, கண்ணி வைக்கல, குழி வெட்டலை, சுட்டு பிடிக்கல அப்படின்னு நீங்க கேட்குறீங்களே, ஏன் கையால் பிடிக்கணுங்கிறது தவறான வழியா?
ஏன் தவறு கிடையாது, நீங்க அப்படி பிடிச்சிருக்கலாமேன்னு கேக்குறேன்.
அது நீங்க சொன்ன வழி எல்லாமே அதை துன்புறுத்தி பிடிக்கிறது.
இப்ப நீங்க அதனால மான் இந்த இடத்துல இல்ல. சில வேடுவர்கள் மான் வேட்டைக்கு போகும்போது
காட்டுக்குள்ள மான மறைச்சு
காட்டுக்குள்ள மானம் உரைச்சி
நோட்டங்காட்டு உந்தானே நான் ஆட்டி வச்சு கூத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன்னு போ. காட்டுக்குள்ள மான மறைச்சு நோட்டங்காட்டு உந்தானே நான் ஆட்டி வச்சு கூத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன்னு போ. ஓட்ட உடசலு மானா போட்டி போடுது, காட்டி மறைக்குது, கேட்டா கொடுக்க மறுக்குது. பட்டு தளிர் மேனியுள்ள பட்டு தளிர் மேனியுள்ள கெட்டியான புருவத்தாரம் குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
போட்டு இருந்தா வேணுதானே போயிருப்பேன்.
குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன். ஏறிட்டு பார்த்தா எனக்கு இதயம் குளிருது, கூப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் குசும்பு செய்யுது, கொஞ்சம் குசும்பு செய்யுது. மனதந்திடணும் தந்திடணும் தரமா தந்திடணும் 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 தரமா தந்திடணும். காட்டுக்குள்ள மான மறைச்சு ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு சொன்னதுண்டு. கதையில சாமி இப்போ காணுது பூமி, இது மட்டும் தானா என்ன இருக்குது சாமி.
ஆத்தமாண்டா ஒண்ணு கிட்ட ஏ
ஆட்டமான
ஆத்தமாண்டா ஒண்ணு கிட்ட 56 கருக்கருவா அடுத்தடுத்து சொருகி இருந்தா பக்கத்துணைக்கு இதுல இத்தனை பேரா வெக்க கேடம்மா. நீயும் வெளியில் சொல்லாத, நீயும் வெளியில் சொல்லாத. மனதந்திடணும் தந்திடணும் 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 தரமா தந்திடா. காட்டுக்குள்ள மானமரைச்சி நோட்டங்காட்டு உந்தனை நான் ஆட்டி வச்சு கூத்து பார்க்க மாட்டி வைக்க போறேன் இப்போ. ஓட்ட ஓட்ட
ஆமா விடுங்க, நீங்க மான் தேடி வரல, அதனால போங்க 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 புலம்பாது எங்க நீங்க
போங்க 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 புலம்பாதீங்க நீங்க
பாருங்க. போங்க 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 புலம்பாதீங்க நீங்க. எனக்கு வேணா நீங்க இப்போ இருப்பதிலே நான் எது சொல்லுமா எனக்கு வரவில்லை. அழகாக அழகாக முறையாக நாகரீக என்ன வந்து நயமாக சொல்லுகிறேன், சொன்னா கேளுங்க.
அழகாக
அப்புறம் 4 பேரு பார்த்து உங்களை பேச நேருங்க. போங்க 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 புலம்பாதீங்க நீங்க நீங்க நீங்க. மானுக்குள்ள அடையாளத்தை சொல்லுங்க.
காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிக ஏ ஆ ஆ ஆ ததனானும் மேயாத மான்
மேயாதமா
புள்ளி மேவாதமா.
புள்ளி வேவாதமா
ஆ ஆ ஆ மேயாத மான்
மேயாதமான்
புள்ளி மேவாத மான் மேயாத மான்
மேயாதவன் பொழிமேவாதமான் மேயாதமான்
மேவும் காணடைந்து நறுசந்தனமும் புணுகும் கமழும்
மேவோ காணடை தேனர சந்தனமும் புழுக்குங்கமலும்
கழவங்களணிந்து துணங்கு படர்ந்து மேயாத மான் காண குறவர்கள் மணியின மலர் காண குயில் நேர் குரலுடையது மேயாத மான்.
தாவி தாவி தினம் ஒரு புன்னமதில் மேய தெரியமான குணமது தாவி தாவி தினம் ஒரு புன்னமதில் மேய தெரியமான குணமது மேயாதம்மா.
தாவி தாவி தினம் ஒரு புலமது மேய தெரியவான கொரியவன் மேயாதமான்.
முத்தும் பவள முக்கணி தற்கன தப்பிடு முகல் நனை தொழில் அடக்கிய மேயாத மான். தேனும் பாகும் தினிமாவும் தின்பதலான் மின் புள்ளொரு போதும் மேயாத மேயாத மான் பாயாத
சாயோலை
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும்
கொம்பிருந்தானோ
இதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மான் பாயாத மான். மான் வர கண்டதுண்டோ ஒரு மான் வர கண்டதுண்டோ பசும்பொன் போன்ற நல்மேனி பொன் போன்ற நல்மேனி துளங்கிட போதில் மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ. உண்டோ.
இங்க மானே இல்லையேங்க. நீங்க என்னதான் தேடி வந்திருக்கீங்க?
வேறு எப்படி தெரியும்? கல்யாணம் பண்ண
எங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரவா? இல்லைன்னா என் அண்ணன்களை கூட்டிட்டு வரேன். அண்ணன்களே வேண்டாம், நானே இருக்கேன், என்னால் கட்டிக்க முடியாது.
வருகிறேன் மாலையோடு.
போயிட்டு வாங்க. மனம் படைத்தேன் உம்மை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு. மத்தள மேளம் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைப்ப. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நினைவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உம்மை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு.
நான்
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாள். மனம் படைத்தேன் உம்மை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு.
வடிவெடுத்தேன்.
செவ்வேயன நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ பகை வென்றாய். செவ்வேயன நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ பகை வென்றாய். கண்வேல் கொண்டு நீ படை வென்றாய், கண்வேல் கொண்டு நீ படை வென்றாய், கைவேல் கொண்டு நீ என்னை வென்றாய். வர வேண்டும் ஐயனே.
வள்ளி உன்னை மணமுடிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே வேடுவனாக வந்து மான்குட்டி வந்திருக்கிறது என்று வழக்கு தொடுத்தது அடியேன் தான்.
ஒரே ஒரு வரம் ஒன்று தாருங்களே. இந்த ஊர் மக்கள் உலக மக்கள் யாவருமே 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியன் என்று எனக்கு முதலிடம் தந்து அழைக்க வேண்டும்.
என்ன வரம்? எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று பெருவாழ் வாழ்வார்கள். என் முதல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியன் என்று அழைப்பார்கள். மேலவாத்தியம் முழங்கட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
வட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
நாட்டு மக்கள் எல்லோருமே ஞான தங்கமே அதிபதியா வாழ வேணும். பவமான ஒரு வாட்டி பாதார தேசமுலகில்
பாலாரே
தீபமுலகில் ஸ்ரீ
ஸ்ரீராம ரூபமுலகில் நித்திய ஜெய
ஜெயமங்கலம்.
ஸ்ரீராம ரூபமுலகில் நித்திய ஜெய ஜெய
நித்திய சுபமங்கலம்.
மங்கள மங்கள
சங்கரதாஸ் சாமிகள் நாமம்.
ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.
சரி, ஹலோ ஹலோ. இதுவரை எங்கள் நாடகத்தை மிக சிறந்த முறையில் அமைந்து காத்து ரசித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார ரசிக பொதுமக்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தாரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த SRT ஒளிபெருக்கி நிலையத்தர் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த அருமை பாசமிகு அன்பு தம்பி நகைச்சுவை நடிகர் கலைமூர்த்தி தம்பி அவர்களுக்கும் எங்களை சிறந்த முறையில் வலையொலியில் பதிவு செய்து கொண்டிருக்கும் VSK YouTube channel அன்பு அண்ணன் அவர்களுக்கும் திருவலங்குடியைச் சேர்ந்த சுப தங்கராஜ் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களிடமிருந்து பிரியாத விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.